வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தமை தருவது அண்ணே ரூயா பாடல் வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு ஆண்டவர் வார்த்தை வண்டமை தருவது அல்ல உண்மை உடலுகள் வாழ்வில் குளரட்டும் இரவாய் வாழ்வோம் ஆண்டவர் தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை லூகாஸ் ஒன்று அறுபத்தி எட்டு இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தள்ளார் நடந்து போக முடியாத நிலம் நீர் சுமக்கும் முகில்முகம் நோக்கி இருக்கிறது பாவம் நிறைந்த மனிதன் மன்னிக்கும் மனம் கொண்ட இறைவனிடம் எழுந்து செல்ல மனமின்றி இருக்கின்றான் என்றாலும் கருணை கொண்ட கடவுள் தம் மக்களை தேடி வந்து விடுவிக்கிறார் விண்ணக அரியணை விட்டு மண்மீது மாட்டு தொழுவத்தில் மனிதனாய் பிறப்பெடுத்த வரலாற்று நிகழ்வு மனிதகுலத்தின் மீட்பின் நிகழ்வு தேடி வரும் உறவுகள் பொதுவாகவே பெரிதாய் மதிக்கப்படுவதில்லைதான் கடவுளுக்கும் இந்நிலைதானோ எண்ணமோ அவரே மீண்டும் மீண்டும் தம் மக்களை தேடி வருவதால் அவரின் அன்பும் பரிவிரக்கமும் நம்மால் உணரப்படாமல் போய்விடுகிறது கடவுளை தொலைத்திருந்தால் தேடி கண்டுபிடிப்போம் கடவுளை கண்டுகொள்ளாமல் விடப்பட்டிருந்தால் அவருக்கான நேரத்தை அவருக்கென ஒதுக்குவோம் அவரோடு இருந்துவிட்டால் அதைவிட பேரின்பும் வேறெதுவும் இல்லை நாமச்செபம் எஸ் என்னை தேடி வருவதற்காய் நன்றி இயேசுவே என்னை தேடி வருவதற்காய் நன்றி தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை ுலகில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல ங்களை சோதனைக்கு பொட்படுத்தியும் தீமைய